அன்பு நண்பர்களே, வணக்கம். இது சிந்தனைகளின் நந்தவனம். உங்கள் நாஞ்சில் ராஜேந்திரன். இன்று அனுபவம் என்பது பழமைதான் என்ற தலைப்பில் ஒன்றிரண்டு வார்த்தைகளை சொல்ல விரும்புகிறேன். ஒரு தடவை நான் இரவில் பொதுக்கூட்டம் ஒன்றை முடித்துவிட்டு திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திற்கு வந்தேன். இரவு மணி 11 தாண்டிவிட்டது. என்னோடு 2-3 நண்பர்களும் கூடவே இருந்தார்கள். நாங்கள் ஒரு விடுதியில் தங்க போக வேண்டும். அதற்கு முன்னால் உணவு அருந்திவிட்டு செல்லலாம் என்று ஒரு ஹோட்டலுக்கு சென்று உணவு அருந்தினோம். உணவருந்திவிட்டு வெளியே வந்தபோது பங்கு கடை என்று சொல்லுவோமே, அந்த பெட்டி கடை இருந்தது. அதிலே நிறைய வார இதழ்கள், மாலை பத்திரிகைகள் வாங்கினேன். கூடவே நான் அப்போது புகைக்கிற பழக்கம் உள்ளவன் என்பதனால் 2 பாக்கெட் சிகரெட், தீப்பெட்டி மற்றும் சில பொருட்களை வாங்கி கொண்டு கீழே இறங்கினேன். பக்கத்திலேயே தான் வண்டியிலே, தள்ளு வண்டியிலே ஒரு இளைஞர் பழங்கள் வைத்து விற்று கொண்டிருந்தார். நான் அங்கே போய் பழம் சாப்பிடுவோம் என்று அவரிடம் விலை கேட்டேன். நாங்கள் 4-5 பேர் இருக்கிறோம், பழம் என்ன விலை என்று கேட்டேன். அவர் ஒரு விலையை சொன்னார், இப்பொழுது நினைவில்லை. நான் வழக்கம் போல விலையை குறைத்து தர முடியாதா என்று அந்த இளைஞரிடம் கேட்டேன். அவர் சிரித்து கொண்டே சொன்னார், நீங்கள் எவ்வளவு குறைக்க வேண்டுமோ குறைத்து விட்டு எனக்கு கொடுங்கள் என்றார். எனக்கு அவருடைய பதில் கொஞ்சம் நெருடலாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஏன் அப்படி சொல்லுகிறார் என்று தெரியவில்லை. நாங்கள் பழத்தை சாப்பிட்டு விட்டு பழத்தின் விலையை விட அதிகமாக காசை கொடுத்தேன். அவர் நீங்கள் குறைக்க சொல்லவில்லை, எவ்வளவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டார். நான் அப்பொழுது சொன்னேன், உங்களுடைய விலை என்ன சொன்னீர்களோ அதை எடுத்துக் கொடுங்கள். ஆனால் இப்படி பேரம் பேசாமலேயே நீங்கள் ஒத்துக்கொண்டதற்கு என்ன காரணம் என்று கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், ஐயா, தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நீங்கள் அந்த கடையில் பொருட்கள் வாங்குகிற போதெல்லாம் நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். உங்கள் பேச்சில் பல பத்திரிகைகள் வாங்கினீர்கள், பல பொருட்கள் வாங்கினீர்கள், அது கூடவே சிகரெட் 2 பாக்கெட், வத்திப்பட்டி எல்லாம் வாங்கினீர்கள். ஒரு பொருளிலாவது விலை குறைத்து கேட்டீர்களா? அங்கு பேரம் பேசினீர்களா? இல்லை. அவர்கள் என்ன விலை சொன்னார்களோ அந்த விலையை கொடுத்து வாங்கிவிட்டு வந்தீர்கள். இந்த வாழைப்பழத்தில் வருகிற பொழுதுதான் விலை கேட்கிறீர்கள். விலையை கேட்டுவிட்டு அதில் குறைக்க முடியுமா என்று பேரம் பேசுகிறீர்கள். உங்களை போன்றவர்களிடம் நாங்கள் என்ன பேரம் பேசுவது? ஏனென்றால் நீங்கள் வாங்கிய பொருட்கள் உங்கள் உடலுக்கு என்ன தெம்பு தரும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக நீங்கள் அங்கே வாங்கிய பொருளில் சிகரெட் என்ற பொருள் உங்களுடைய ஆரோக்கியத்தை நிச்சயம் கெடுக்கும், உங்களுடைய நுரையீரலை கெடுக்கும். ஆனால் அந்த பொருளுக்கு நீங்கள் விலையே பேசவில்லை.
அதை சரியான விலை கொடுத்து வாங்குகிறீர்கள், அதற்காக நிறைய செலவு செய்கிறீர்கள். தினந்தோறும் எத்தனையோ சிகரெட்டுகள் பிடிக்கிற நீங்கள் ஒரு நாள் ஒரு வாழைப்பழம் கூட சாப்பிட மாட்டீர்கள். வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ சாப்பிடுவீர்கள். அந்த பழத்துக்கு விலை பேசுகிறீர்களே. உங்களை போன்ற படித்த மதிப்புமிக்க மனிதர்களிடம் நாங்கள் என்ன சொல்லி உங்களை அதை கற்பிக்க முடியும்? எனவேதான் உங்களுடைய விருப்பத்திற்கு விலை கொடுங்கள் என்று சொன்னேன் என்று சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இது ஒரு அனுபவம். அனுபவம் மட்டுமல்ல, அனுபவம் என்பது ஆசிரியர் போல. நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் எங்கிருந்து வேண்டுமானாலும் கிடைக்கலாம். அன்று முதல் என் வாழ்க்கையில் பழ வகைகளுக்கு விலை பேசுவதே இல்லை. அவர்கள் மிக அதிகமாக விலை சொல்கிறார்கள் என்று நான் தெரிந்து கொண்டாலும் கூட விலை குறைத்து பேசுவதே இல்லை. அந்த பழக்கத்தை வைத்திருக்கிறேன். அதே போன்று இன்னொரு தடவை சென்னையில் நான் ஆட்டோவில் நானும் இரண்டு நண்பர்களும் போய் கொண்டிருக்கிறோம். அந்த இரண்டு நண்பர்கள் எங்கே போகிறோம் என்றால், ஒரு முக்கியமான அரசியல் கட்சி தலைவரை பார்க்க போகிறோம். அந்த தேர்தல் நேரம் அது. அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்கள் தேர்தலிலே போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று கேட்பதற்காக போகிறார்கள். போகிற வழியிலே ஒரு கோயில். அந்த கோயிலை இறங்கி சாமி கும்பிட்டு விட்டு போகலாம்னு அந்த ரெண்டு நண்பர்கள் சொன்னார்கள். அவர்கள் இறங்கி சாமி கும்பிடுகிற பொழுது நான் அந்த ஆட்டோவிலே உட்கார்ந்திருந்தேன். அந்த ஆட்டோக்கார தம்பி இளைஞன், அவர் கேட்டார், நீங்கள் சாமி கும்பிடலையான்னு கேட்டார். இல்லை, எனக்கு எதுக்கு சாமி கும்பிடு, நான் என்ன கேட்க போகிறேன் நான்? அவர் கேட்டார், அவர்கள் என்ன கேட்க போகிறார்கள்? அவங்களுக்கு தேர்தலில் போட்டியிடணும், அதனால் கேட்க போகிறாங்கன்னு. சரி, உங்கள் தலைவரை பார்ப்பீங்களா? நீங்களும் பார்ப்பேன். பார்த்தா நீங்கள் தலைவர்கிட்ட ஒன்றும் கேட்க மாட்டீங்களா? தலைவர்கிட்ட ஏதாவது கேட்பேன். இப்போ தலைவர்னா கேட்கணும், கடவுள்னா கேட்கக்கூடாதான்னு ஒரு கேள்வியை போட்டான். எனக்கு அதுவே ஆச்சரியம் போச்சு. ஆக ஒரு மனிதனாக இருக்கிற தலைவரிடம் இன்னொரு மனிதன் தன்னுடைய கோரிக்கையை வைக்க முடிகிறது என்றால், இறைவனாக இருக்கிற கடவுளிடம் அல்லது தேவனிடம் நாம் நம்முடைய கோரிக்கையை வைப்பதிலே என்ன பெரிய மரியாதை குறைவு என்ற ஒரு கற்பனையை, ஒரு கட்டளையை சொன்னதைப் போல எனக்கு அந்த இளைஞன் சொன்னான். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அன்றிலிருந்து நான் எப்போதாவது வாய்ப்பு கிடைத்தால், ஒரு தொடராக அல்ல, எப்போதாவது வாய்ப்பு கிடைத்தால் கும்பலோடு போகிற பொழுது, யாரோடாவது போகிற பொழுது நானும் கோவிலில் இறங்கி சாமி கும்பிடுவதை பழக்கமாக்கி கொண்டேன். இதிலிருந்து இந்த இரண்டு சம்பவங்களையும் நான் சொல்வதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று இருவேறு கருத்துகள் நம் மனதில் இப்போது இருக்கிறது. இளைஞர்கள் கெட்டு போய்விட்டார்கள், இளைஞர்கள் நல்லவர்களாக இல்லை என்று. கெட்டுப்போன இளைஞர்களும் கெட்டுப்போனவர்களாக இருக்கிறார்கள்.
ஆனால் உழைத்து பிழைக்க வேண்டும் என்றும் உழைத்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் மத்தியில் நிறைய அனுபவ கூறுகள் அவர்களிடம் இருக்கிறது. அவர்கள் நிறைய வாடிக்கையாளர்களை சந்திக்கிறார்கள், பல்வேறுபட்ட மனிதர்களை சந்திக்கிறார்கள், அவர்களுடைய வார்த்தைகளை கேட்கிறார்கள், அது அவர்களுடைய மனதிலே பதிகிறது. இதன் மூலம் அவர்களுக்குள்ளே ஒரு அனுபவ தொழிற்சாலை உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால் அவர்களால் இது போன்று தத்துவார்த்தமான யதார்த்தமான வார்த்தைகளை சொல்ல முடிகிறது, யதார்த்தமாக அவர்களால் அணுக முடிகிறது. எனவே வெளியே வந்து யார் உழைக்கிறானோ, மக்களோடு எவன் தொடர்பு கொண்டு வாழ்க்கை நடத்த முயற்சிக்கிறானோ அவர்கள் எல்லோரும் தொழிலில் தாழ்ந்த தொழில், உயர்ந்த தொழில், அதிக சம்பளம் வாங்குகிற வேலை, குறைந்த ஊதியம் கிடைக்கிற வேலை என்றில்லை. எத்தனை மக்களை சந்திக்கிறானோ அந்த அளவுக்கு அவனுக்கு அனுபவம் வருகிறது. அந்த அனுபவமே அவனுக்கு பழமையாக மாறி அவனுக்கு கல்வியை, அறிவை கொடுக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இப்படித்தான் நானும் என்னுடைய சிறு வயதிலிருந்தே பெற்ற அனுபவங்களை எல்லாம் என்னுடைய மூளை என்ற அந்த நினைவு சுரங்கத்துக்குள்ளே வைத்திருக்கிறேன். ஒன்றொன்றாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். சில செய்திகளை சொல்லுகிற பொழுது உங்களுக்கு தேவையில்லாமல் கூட இருக்கலாம், சில செய்திகள் உங்களை ஆகர்ஷிக்கலாம், சில செய்திகளில் உங்களுக்கு விருப்பம் இருக்கலாம். ஆனால் எல்லாம் உண்மையான செய்திகள் என்ற காரணத்தாகத்தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால தான் நான் சொல்வது, உண்மையோடு உரையாடு, உண்மையோடு உறவாடு. அன்புடன் நாஞ்சில் ராஜேந்திரன்.